இந்திய ரயில்வேயின் பாதுகாப்பை மேம்படுத்த ஒரு லட்சம் கோடி ரூபாயை மத்திய அரசு செலவு செய்ய உள்ளதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் ரயில்வே திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குறித்து பேசிய அஸ்வினி வைஷ்ணவ், காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சியின் போது ரயில்வேயின் பாதுகாப்புக்காக வெறும் எட்டாயிரம் முதல் பத்தாயிரம் கோடி ரூபாய் வரை மட்டுமே செலவு செய்யப்பட்ட நிலையில் மோடி தலைமையிலான அரசு ஆண்டுக்கு ஒன்று புள்ளி நான்கு லட்சம் கோடி ரூபாயை செலவு செய்துள்ளது. இந்திய ரயில்வே துறை எடுத்த பல்வேறு நடவடிக்கைகளால் வருடாந்திர ரயில் விபத்து விகிதம் நூற்றி எழுபத்தி ஓரு சம்பவங்களிலிருந்து முப்பதாக குறைந்துள்ளது. நாடு முழுவதும் ஒன்பதாயிரம் ஆளில்லா லெவல் கிராசிங்கள் முற்றிலுமாக நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக பணியாளர்கள் சுரங்கப்பாதை அல்லது மேம்பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நான்கு புள்ளி ஒன்று ஒன்று லட்சம் வேலைகள் வழங்கப்பட்ட நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியின் கீழ் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு லட்சம் வேலைகள் வழங்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ளார். ரயில்வே வாரியத்தின் செயல்பாடு மற்றும் சுதந்திரத்தை ரயில்வே திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேம்படுத்தும் என்றும், கட்டண நிர்ணயம் மற்றும் ரயில்வேயின் போட்டித்தன்மையை உறுதி செய்ய இண்டிபெண்டன்ட் ரெகுலேட்டர் நியமிக்க திருத்தப்பட்ட மசோதாவில் வழிவகை செய்யப்பட்டுள்ளதா என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.